கெந்திங் மலையில் உள்ள கெந்திங் ஸ்காய்வேர்ல்ட் தீம் பார்க்கில் உள்ள கட்டிடத்தில் தீ ஏற்பட்டது. இன்று மாலை நான்கு ஐம்பத்து ஐந்து மணியளவில் அந்த கட்டடத்தின் இரண்டாவது மாடியில் தீ பற்றியதாகவும் அதன் பின்னர் கட்டடத்தின் நான்காவது மாடி வரை தீ பரவியதாகவும் பகாங் மாநில தீயணைப்பு மீட்பு படையின் பேச்சாளர் தெரிவித்தார். தீயை அணைக்க கெந்திங், பெந்தோங், ஜண்டாபாய் தீயணைப்பு நிலையங்களிலிருந்து இருபத்தி ஓரு தீயணைப்பு வீரர்கள் அங்கு விரைந்ததாக அவர் சொன்னார். கெந்திங் மலையில் ஏற்பட்ட தீச்சம்பவம் தொடர்பிலான புகைப்படங்களும் காணொலி பதிவுகளும் சமூக வலைதளத்தில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.